இனிய சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களுக்கும் என் இனிய உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கும் எனது அன்பு மாலை வணக்கம் சார். நான் ஒரு சினிமா கதை, கவிதை, கற்பனை, கட்டுரை, பாடல், எழுத்தாளர், ஆசிரியர், ரைட்டர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர் அனைத்தும் நானே சார். உங்களுக்காக இருவரும் இணைந்து நடிக்கும் சினிமா கதை ஒன்று தயார் பண்ணி வச்சுருக்கேங்க சார். நம்ம ஃபேஸ்புக் நண்பர்களும் யூடியூப் நண்பர்களும் வாட்ஸ்அப் நண்பர்களும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களும் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். ரஜினி சார் வீட்டுக்கும் அடிக்கடி போயிருக்கேன், கமல் சார் வீட்டுக்கும் அடிக்கடி போயிருக்கேன். கேட்டில் வாட்ச்மேன் எப்போ கேட்டாலும் சொல்ல வேண்டிய பதில் தான் போய் சொல்கிறாங்க. ஷூட்டிங் போயிட்டாங்க, பம்பாய் போயிட்டாங்க, மும்பை போயிட்டாங்க, அமெரிக்கா போயிட்டாங்க, ஆந்திரா போயிட்டாங்க, கர்நாடகா போயிட்டாங்கன்னு எந்த உண்மையும் வரதில்லை. நம்மளை கூப்பிட்டு கதை கேட்க மாட்டாங்க. அவங்களே அழைப்பு விட்டால் கண்டிப்பாக நேரில் வந்து கதை சொல்கிறேங்க சார். ஒரு சூப்பரான சினிமா கதை. இப்போ நீங்கள் இருவரும் சேர்ந்து நடிக்கணும், எடுக்கணும், உலகமே போற்றக்கூடிய கதையை விவாதம் பண்ணிகிட்ருக்கீங்க, கதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சுந்தர் சி சார் கூட அதிலேருந்து விலகிட்டார். கதை தான் முக்கியம்னு இப்போ ரொம்ப புரிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க. எனது வாழ்த்துக்கள் சார். சினிமா கதாசிரியரையும் கூப்பிட்டு கொஞ்சம் கதை கேளுங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் நடித்தப்ப, சிவாஜி கணேசன் நடித்தப்ப கதையாசிரியரை கூப்பிட்டு தான் கச கதை, வசனம், பாட்டு எல்லாம் செட்டப்பாக எழுதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் திரைக்கதை டைரக்ஷன் அப்படின்ட்டு கே எஸ் ரவிக்குமார் சாரே திரைக்கதை டைரக்ஷன் தான் பண்ணுவார். கதையெல்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்து தான் விலைக்கு வாங்குவார். அந்த மாதிரி நானும் விலைக்கு கொடுத்துட்றேன். எனக்கு சினிமா எடுத்து வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி சம்பாதிச்சதுக்கப்புறம் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இடையில காசு வேணாம். இன்னும் உணவு உறங்க இடம் கொடுத்தீங்கன்னா போதும். கதை, வசனம், பாட்டு எல்லாம் செட்டப்பாக எழுதி கொடுத்துட்றேங்க. ஏற்கனவே எழுதியும் வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு தரேன். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. குடும்பம் வரும், அரசியலும் கலந்து வரும். ஒரு உலகமே போற்றக்கூடிய சினிமா. உலகத்தில் சினிமா ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு புதுமையாக இருக்கும், ஒரு புரட்சியாக இருக்கும், ஒரு தேசப்பற்று கதை, சமூக அக்கறை கொண்ட கதை, அரசியல் கதை, மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய கதை, இளைஞர்கள் பார்க்கக்கூடிய கதை, முதியோர்கள் பார்க்கக்கூடிய கதை, குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய கதை. அப்படி கதை எடுத்தால் எல்லோரும் வந்து பார்க்கணும், எல்லா மனசையும் கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி ஒரு பிரமாதமாக பின்னி பெணல் எடுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான, ஆச்சரியமாக, ஒரு அதிசயமாக, அதிர்ஷ்டமாக, உண்மையாக, நீதியாக, நேர்மையாக அப்படி ஒரு கதையை தயார் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கதையெல்லாம் எழுதி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சுங்க சார். நானும் சினிமாவில் போராடி போராடி எங்கே எங்கேயோ சுற்றிட்டு வந்துட்டேன். ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, எல்லா மாநிலமும் சுற்றி வந்துட்டேன். டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் யாரும் கண்டுக்கிறதில்ல, எந்த ஒரு சான்ஸும் கொடுக்கறதில்ல. அசிஸ்டண்ட் டைரக்டராக ஒரு சில இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன். அந்த அனுபவம்லாம் பத்தாதுங்க. இன்னும் பத்து படத்தில் நம்ம அசிஸ்டண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணால் தான் அப்புறம் டைரக்டராக ஆக முடியும். அதெல்லாம் இப்போ இருக்கிற டைரக்டர் லட்சக்கணக்கான பேர் சென்னையில் சுற்றி சுற்றி வராங்க, மற்ற நாட்டிலையும் சுற்றி சுற்றி வராங்க. ஒன்றும் சான்ஸு கிடைக்கல, படம் ஓடலை. இப்போல்லாம் கதை, வசனம், பாட்டு முக்கியமாக ஒரு அஸ்திவாரம், ஆணிவேர், ஒரு ஆழமாக இருந்தால் தான் இன்றைக்கி சினிமா வெற்றி பெறும். இல்லைன்னா சோசியல் மீடியாவில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்றாங்க. மூணு நாளைக்கு மேலே படம் ஓட மாட்டேங்குது. இன்றைக்கி ரஜினி சார் ரொம்ப நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மையாக கதையை தேர்வு பண்ணணுன்னு முழுசாக முடிவு எடுத்திருக்காரு. வரவேற்கக்கூடிய த விஷயம். இதேமாதிரி கதாசிரியரையும் எனக்கும் ஒரு ஃபோன் பண்ணுங்கள். செல் நம்பர் சொல்கிறேன், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு. சேலம் மாவட்டம் சிந்தனை கவிஞன் வீரபத்திரன், ஆசாரியார் தான், விஸ்வகர்மா சமூகம்தான். நீங்களும் ரஜினி சாரும் தச்சு வேலை செஞ்சுருக்கீங்க, அந்த அனுபவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஆசாரிக்கு ஆசாரி கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் சார். என்னையும் கூப்பிட்டு நேரில் கதை கேளுங்க, கதையை முழுசாக சொல்லிடுறேன். கதை சொல்லணும்னா ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். கதையை முழுசாக சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அப்படியே மட்டும் ஒரு தினுசான கதை, ஒரு புதுமையான கதை, ஒரு புரட்சியான கதை, ஒரு தேசப்பற்று கதை, சமூக அக்கறை கொண்ட கதை, அரசியல் கதை. அரசியல்னால் இப்போ நடக்கிற அரசியலுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்க அரசியலுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. நான் சொல்கிற அரசியல் வந்து ஒரு புதுமையாக இருக்கும். இந்த மாதிரி அரசியலை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி அரசியல் உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது. அப்படி ஒரு யூகமாக நினச்சி நான் மண்டையில் மச ஏற்றி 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 ஒரு கதையாக உருவாக்கியிருக்கேன். செமையாக சூப்பராக இருக்கும் இருக்கும். ஆயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பத்தி ஐம்பதாவது வருஷத்துலேருந்து இப்போ நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வரைக்கும் பிறக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு வருஷம் வரைக்கும் வரைக்கும் இந்த கதை படி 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 அப்படி சுறு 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 சுறுசுறுப்பாக சூப்பர் ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி அப்படி கதை நவுந்துக்கிட்டே வரும். படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து எழுத்துறையிலேருந்து படம் முடிகிற வரைக்கும் கதையே தான் வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன அப்படின்னு ஆடியன்ஸு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசி படம் முடிகிற நேரத்தில் தேட்டரில் அனைவரும் கண்ணு தண்ணி விடுவாங்க சார். கண்ணு தண்ணி விடாதவங்க பாக்கியே இல்லை. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு சமூக அக்கறை கொண்ட கதை, சமூகத்தை சிந்தனையை ஊக்கப்படுத்துகிற கதை, ஒரு தேசப்பற்று கதை, நாட்டுப்பற்று கதை, உலகமே எதிர்பார்க்கக்கூடிய கதை. இந்த மாதிரி கதையெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு ஆண்டவன் வந்து ஒரு அறிவு கொடுத்துருக்கணும், அதுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்கணும். இந்த சினிமா வெளியே வரத்துக்கு அதுக்கு மேலே ஒரு சக்தியை கொடுக்கணும், அதுக்கு மேலே ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும். அது வந்து உலகத்திலேயே ரொம்ப உச்சபட்ச நடிகரை தேர்வு செய்யணும். அதில் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ரஜினி சார், கமல் சார். ஐம்பது வருஷம் அறுபது வருஷ காலமாக சினிமாவில் நீங்கள் கொட்டை போட்டு பழம் தின்ன எவ்வளவோ ஒரு அறிவாளி, எவ்வளவோ ஒரு புத்திசாலி, அதையும் கடந்து தொழிலன்னு ஒரு மனசுக்குள்ளே ஆழமாக ஒரு விதை விதைச்சிருப்பீங்க. இன்னும் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நம்ம வந்து சாகிற வரைக்கும் இழக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ணுங்கருத்துமாக கதையை கேட்டு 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 சினிமா நடிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி வந்த கதையெல்லாம் தாண்டி அதை விட ஒரு பத்து மடங்கு நம்ம கதை ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பத்து நாட்டாம சினிமாவுக்கு சமமாக இருக்கும் சார் அந்த கதை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா லாபம் கிடைக்கும். நீங்கள் ஐநூறு அறநூறு கோடி ரூபா முதல் போடணும். கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபா வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த படம். ஓடிக்கிட்டே இருக்கும், தடுத்து நிறுத்தவே முடியாது. இப்படி ஒரு பின்னி பெணல் எடுக்கும். கதையை ஒன்லைன் சொல்கிறேங்க சார், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எனக்கு அழைப்பு விடுங்க, நேரில் வந்து முழு கதையும் சொல்கிறேன். ஒன்லைன் சொல்கிறேன், சுருக்கமாக கேளுங்க, கதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து மகாத்மா காந்தி தோற்றத்தில் வருவார். உலகநாயகன் கமல் சார் வந்து அம்பேத்கர் தோற்றத்தில் வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, ரெண்டு தலைவர்களும். அப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது, உயிர் பலி ஆகுது. பஸ் எரிக்கிறாங்க, ரயிலை மறிக்கிறாங்க, ஏரோப்ளைனை கொளுத்துறாங்க, கட்டடத்தை இடிக்கிறாங்க, குண்டு வைக்கிறாங்க, மக்கள் சாவுறாங்க. இதெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், நம்ம இந்தியாவுக்கு சட்டமேதையை அமைச்சு கொடுத்தோம், இந்தியாவே அழிச்சிருவாங்களா அடுத்து அப்படின்னு சொல்லி மேலகத்தில் காந்தி ஆத்மாவும் அம்பேத்கர் ஆத்மாவும் கண்ணு தண்ணி பொல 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 பொலன்னு விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு அவங்களா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கடவுளாக வந்து இப்படி ஒரு நீதி நேர்மையாக இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க ஆத்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த ஆத்மாக்கிட்ட வந்து கடவுள் வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி அழுவுறீங்க, எதனால் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கீழே குனிஞ்சு பாருங்கள், நாங்கள் பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து நாங்கள் உயிரை கொடுத்து படாத பாடுபட்டு மக்களை வாழ வைக்கணும். இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு மூணு வருஷத்தில் எங்களை சுட்டு கொன்று போட்டாங்க. நாங்களும் மேலகத்துக்கு வந்துட்டோம். அந்த சுதந்திரத்தை காப்பாற்ற மாட்டாங்களாட்டுது, இந்தியாவை அடியோடு அழிச்சிருவாங்களாட்டுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது, போர் நடக்குது. சம்பாரித்த சொத்து பத்து கட்டடம் ரயில் பஸ்ஸு எல்லாத்தையும் எரிக்கிறாங்க, நாசம் பண்ணுறாங்க, இந்தியாவே அழிச்சிருவாங்களாட்டுது. அதில் மக்களும் உயிர் பலியாகிறாங்க. இதை எப்படி நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது ஒரு நீதி நேர்மை இல்லாத போச்சு, அந்த சுதந்திரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பல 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 பலன்னு கண்ணு தண்ணி விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. கடவுள்கிட்ட அதை சொல்கிறாங்க. கடவுள் உடனே உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், ரெண்டு பேர்த்துக்குமே, உங்கள் ரெண்டு பேர்த்த ஆத்மாவையும் பூமியில் இறக்குறேன், மீண்டும் இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிவகை செய்கிறேன், அத்தனை அறிவுகளும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் திறமையாக இருந்து செயல்பட்டு இந்தியாவை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு கடவுள் மேலோகத்துலேருந்து. இது எழுத்துக்கள் ஓடிட்டு இருக்கும்போது இந்த வானத்திலேருந்து ரெண்டு ஆத்மாவும், காந்திஜி ஆத்மாவும் அம்பேத்கர் ஆத்மாவும் கடவுளும் மூணு பேரும் சேர்ந்து வரம் கேட்குறாங்க. எழுத்துக்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த வரத்தை கொடுக்குறாரு கடவுள்.
பூமியில் வந்து இடி மழை மின்னல் பயங்கரமாக பெய்யுது. ரோட்டு ஓரத்தில் புளிய மரத்துக்கு அடியில் என்ன ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி அதுலேயே ஒரு தகர கொட்டா மாதிரி போட்டு அங்கேயே குடும்பம் நடத்துகிறாங்க. அங்கேயே செருப்பு தைக்கிறாரு. ரோட்டு ஓரத்தில் புளிய மரத்துக்கு அடியில் மழை பெஞ்சால் ஒழுகுது. அந்த அம்மா மாசமாக இருக்குது. ஆத்மாவை, காந்தியோட ஆத்மாவை அப்படி கையை நீட்டுறாரு கடவுள். நீட்டும் போது அந்த ஆத்மா உருவம் அந்த குழந்தை உருவாகுது. குழந்தை பிரசவமாகுது. அந்த குழந்தை பிறக்குது. ரஜினி சார் பிறக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்னொரு மூலை முடுக்கில் குஜராத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் அம்பேத்கர் பிறக்கிறாரு. அதுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு கடவுள். சலவை தேய்க்கிற வண்டி, தள்ளு வண்டி, அதிலேயே குடும்பம் நடத்துகிறாங்க, அதிலே சோறு திங்கிறாங்க, அதிலே அயன் பண்ணிக்கிறாங்க. ஏழ்மை, கூலி, வறுமை, பசி, பட்டினி ரெண்டு பேருமே. அந்த ஆத்மாவை அந்த அம்மா மாசமாக இருக்குது. அந்த அம்மா ஆத்மாவை அம்பேத்கர் ஆத்மாவை அனுப்பி அந்த அம்மா வகுத்தில் குழந்தைய பிறக்க வைக்கிறாரு. அவர் அம்பேத்கர் பிறக்கிறாரு குஜராத்தில். குஜராத்தில் ஒருத்தர், தமிழ்நாட்டில் ஒருத்தர் பிறக்கிறாரு. Double hero Rajini sir, Kamal sir ரெண்டு பேருமே ஒரே டைமில் பிறக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னொரு வில்லன் ரெட்டை குழந்தை பிறக்குது. அதுக்கும் ஆண்டவன் உனக்கு எதிரி ரெண்டு பேர்த்த அனுப்புகிறேன், அப்போ தான் நீ சரிப்பட்டு வருவ. எதிர்கட்சி ஆளுங்கட்சி மாதிரி நீ நல்லவனாக இருந்து ஒரு சில டைமில் கெட்டவனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன தான் நான் வரம் கொடுத்தாலும், அறிவு கொடுத்தாலும், அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் அதை வந்து எதிர்க்கிறவனை ரெண்டு பேர்த்த அனுப்புகிறேன் உனக்கு துணையாக. அவனை எதிர்த்து போராடி ஜெயிச்சு மக்களை காப்பாற்றுறியா, இந்தியாவை காப்பாற்றுறியா, நான் மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் இன்னொரு வரத்தையும் கொடுக்குறாரு. ரெண்டு வில்லனையும் அனுப்புகிறாரு. அது ஒரு அம்மா மாசமாக இருக்குது. மிகப்பெரிய கோடீஸ்வரி, ஐம்பது லட்ச ரூபா கோடீஸ்வரன் சொத்து உள்ள ஒரு பணக்காரன். அந்த அம்மா மாசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போனாலும் காப்பாற்ற முடியாது, அமெரிக்காவை கூப்பிட்டு போங்கிறாங்க. அமெரிக்கா ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த அம்மாவை பிரசவம் பிறக்க வச்சு ரெட்டை குழந்தை பிறக்கிறான். ரெண்டு பேரும் வில்லன். அந்த ரெண்டு வில்லன் தான் ஹீரோவை எதுக்குறாங்க, ரஜினி சாரையும் கமல் சாரையும். மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன், ஐயாயிரம் அடியாள் வச்சுருக்கிறான். எல்லாம் திமுக்கு திமுக்கா குண்டு குண்டா ஹைட்டு ஹைட்டாக உயரமாக நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோ வெயிட் உள்ள ஐயாயிரம் அடியாள் வச்சுருக்கான். உண்ண உணவு, உறங்க இடம், அவன் பிள்ளைங்க பள்ளிக்கூட ப பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு பணம், தினம் கறி சோறு, தினம் பீர் பிராந்தி, ஒயின் ஷாப்பு, சாராயம், மதுபானம் எல்லாத்தையும் கொடுத்து வளர்த்து வைக்கிறான். வளர விட்டு அவன் குடும்பத்துக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் அவனுக்கு, வில்லனுக்கு. வில்லனை பாதுகாக்க மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஐம்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்சம் கோடி சொத்து இருக்குதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய வில்லன். அந்த குழந்தைங்க வளர்ந்து ஆளாகி அந்த வில்லன் கூட ஐயாயிரம் ரவுடியை வளர்த்து வச்சுருக்கான். இந்த ஏழ்மை, கூலி, பசி, பட்டினி, பால் குடிக்கக்கூட காசு இல்லை. ரோட்டு ஓரத்தில் புளிய மரத்து கடையில் பிறந்த குழந்தைங்க, தள்ளு வண்டி அயன் பண்ணுற கடையில் பிறந்த குழந்தைங்க, வாழ்வாதாரம் கம்மி, ஏழ்மை, கூலி, வறுமை, பசி, பட்டினி. ரெண்டு ஹீரோவும் இந்த மகா வில்லனை எதிர்க்க முடியுமா? அந்த வில்லன் வந்து ஏற்கனவே அரசியலில் நுழையலாம் நுழையலான்ட்டு எலெக்ஷனில் நின்று நின்று தோற்று போயிடுறான். அதை இவங்க ரெண்டு பேரும் தடுத்துக்கிட்டே வராங்க. இவங்களுக்கு எலெக்ஷனில் நிற்க பிடிக்கல, விரும்பலை ரெண்டு ஹீரோவும். ஒரு கட்டத்தில் அரசியல் நின்னே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. அதனால் படையப்பா சினிமா மாதிரி, அண்ணாமலை சினிமா மாதிரி ஒவ்வொன்றுலேயும் அரசியல் வசனம் பேசுவார் ரஜினி சார். இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அரசியல், புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும். எந்த அரசியல்வாதிகளும் துன்புறுத்துகிற மாதிரி வராது, யாருக்கும் கெட்ட பேர் வர மாதிரி வராது. சென்சார் போர்ட்லேயும் கட் கட் பண்ண முடியாது. அப்படியே மட்டும் ஒரு பயங்கரமான அரசியலை தத்துவத்தை கொண்டு வந்து உள்ளே நுழைக்கிறேன். இந்த எதிரியை வில்லனை அடக்கணும், எதிர்க்கணும்னு நினச்சா அவனோட சேர்ந்து நம்மளும் அரசியலில் குதிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த வில்லனை எதிர்த்து அந்த வில்லன்கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்க முடியும். ஏன்னா அந்த வில்லன் வந்து பயங்கரமான வில்லன். கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பொதுமக்கள் எதையாக இருந்தாலும் விலைக்கு வாங்கிடுறான் காசை கொடுத்து. அவங்ககிட்ட தான் ஐம்பது லட்சம் கோடி பணம் இருக்குது. ஐநூறு கோடி பணத்தை கொடுத்தா, ஜட்ஜிக்கு பணத்தை கொடுத்தா கோர்ட்டையே விலைக்கு வாங்கி போடுறான். அஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷனையே விலைக்கு வாங்கி போடுறான். இல்லாத அராஜகம், அட்டூழியம். அவனுடைய பிஸ்னஸ்ஸே வேறு. அதெல்லாம் நேரில் சொல்கிறேன், சஸ்பென்ஸ். எப்படி சம்பாரிச்சான், எப்படி அவ்வளோ பணம் சேர்ந்தது வில்லன், எப்படி உருவானா வில்லன். அதேமாதிரி ஹீரோ எப்படி ஹீரோ பிறந்து வளர்ந்து எப்படி அந்த கிராமத்தை கட்டி காப்பாற்றினார், அந்த கிராமம் வந்து எப்படி ஒரு பூந்தோட்ட கிராமமாக, ஒரு புல் பூண்டு செடியெல்லாம் அழகழகழகழகாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் மெத்த வீடு. இவங்க கிராமத்தை எப்படி உருவாக்குனாங்களோ அதேமாதிரி இந்தியாவில் இருக்கிற அத்தனை கிராமத்தையும் உருவாக்கியிருக்காங்க. கலர் கலராக பூச்செண்டு பூங்கிராமம் மாதிரி ஒரு குழு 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 குழுன்னு ஊட்டி குளிர் மாதிரி ஏசி மாதிரி இருக்கும் அந்த கிராமம். அந்த ஏசி மாதிரி இருக்கிற கிராமம் இந்தியா ஃபுல்லாக உருவாக்கியிருக்காங்க. ரஜினி சார் வந்து இந்திய பிரதமர், கமல் சார் வந்து இந்திய குடியரசுத் தலைவர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உலக நாடுகள் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளும் விருது கொடுக்க அழைப்பு விடுறாங்க. இவங்க விருது வாங்கிறதுக்கு இந்த கிராமத்தையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க உலக நாடுகள். கிராமத்தில் இருக்க ரெண்டாயிரம் பேர், இவருக்கு ஒரு ஆயிரம் பேர், அவருக்கு ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் கிராம மக்கள், இவர் குடும்பம், ஹீரோவோட குடும்பம் சேர்ந்து விருது வாங்க போகிறதுக்கு வில்லன் தடுக்கிறான், விருது வாங்கக்கூடாது அப்படின்னு. விருது முக்கியமாக உயிர் முக்கியமாக? நன்றி சார், நேரில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த் இந்தியா. நன்றி, thank you sir.